வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தை இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் எல்லாத்தையும் கவர் பண்ண மாதிரி வீடியோ எடுத்தேன். ஆனால் சில சொ செடிகளை பற்றி மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா எல்லா செடிகளையும் சொல்கிற அளவுக்கு இப்போ எனக்கு டைம் இல்லை. காலையில் நிறைய வேலைகள் இருந்ததுனால ஓரளவுக்கு தான் வீடியோ எடுத்திருக்கேன். ரெண்டு நாளாக வேறு வீடியோ போடவே இல்லை. இப்போது கத்திரிக்காய் செடி வந்து நமக்கு ஒரு நாலு தொட்டியில் இருக்குது. குண்டு கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய்ன்னு சொல்லி இருக்குது. இந்த நீட்டு கத்திரிக்காய் வந்து டுவெல் இன்ட்டு டுவெல் பேக்கில் இருந்ததை நம்ம ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சுருந்ததுக்கப்புறமா நிறைய கிளைகள் விட்டு இதில் ஏற்கனவே நம்ம மூணு நாலு வாட்டி நம்ம காய்கள்லாம் பறிச்சிருக்கோம். அதுவும் வீடியோ போட்டிருப்போம். இப்போ நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பித்து சின்ன சின்ன பிஞ்சுகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அதை பேஸ்ட் பண்ணி அந்த இதை நம்ம தண்ணியில் கரைச்சி எல்லா செடிகளுக்கும் நம்ம இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கோம். பூச்சி விரட்டியாக நம்ம இப்போ ஒரு வாரமாக எதுவுமே தெளிக்கவே இல்லை. அதனால் பூச்சி விரட்டியாக நம்ம தெளிக்கணும்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சம அளவு எடுத்து அதை அரைச்சி அதை நம்ம இன்றைக்கி எல்லா தொட்டிகளுக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கோம். இது வந்து முழு நெல்லிக்காய் கல்யாண வீட்டில் கொடுத்தது. ரெண்டே ரெண்டு கிளை இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ அவ்வளோ கிளைகள் வந்துருச்சு. நிறைய கிளைகள் வந்து தொட்டியை விட்டு வெளியவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு செடிகள். நம்ம அடித்தோட்டத்தில் எப்பயுமே நம்ம அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, மீன் கறி அலசுற தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அது கூட கொஞ்சம் புளிச்ச மோர் இது மாதிரி இருந்ததுன்னா அதையும் சேர்த்து வச்சு தான் நம்ம எப்பயுமே செடிகளோட மண்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வருவோம். அது இல்லாமல் மீன் அமிலம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. மீன் அமிலமும் நம்ம அடுத்து ரெடி பண்ணணும். முட்டை கரைசலும் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த செடியை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் பனி துளிகள்லாம் இருக்கும். காலையில் வந்து நம்ம செடியை பார்க்கும்போது சில செடிகளில் பார்த்திங்கன்னா டாட் டாட்டாக பனித்துளி இருக்கும். இது சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கும் பூ பூத்து இருந்தது. அதில் ஒரு ரெண்டு பூ போல் பூத்து இருந்தது. ஒரு நாலு தொட்டியில் சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது. ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கடலை புண்ணாக்கு, அடுத்து வேப்பம் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, இந்த புண்ணாக்கெல்லாம் வச்சுருக்கேன். இந்த புண்ணாக்கோட கரைசலும் நாம் ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இந்த செடிகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது பூச்சி விரட்டியாகவும் பயிர் பயன்படுது. பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் இந்த உரங்கள்லாம் நமக்கு பயன்படுது. அது அடுத்து தொழு உரம், தொழு உரமும் ஆட்டு எரு இதையும் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நம்ம வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி அதில் மண்ணில் கொடுத்துக்கிட்டே வர்றதுனால ஓரளவுக்கு செடிகள் எல்லாம் நல்லா பச்சை பசேர்னும் இருக்குது. நிறைய பூக்களும் வைக்கிது நமக்கு. இதெல்லாம் இருபது லிட்ரு பக்கெட்டில் தான் இருக்குது. அதில் அவ்வளோ பூ பூக்குது நமக்கு. இது பசலைக்கீரை அப்பப்போ நம்ம சின்ன சின்ன டப்பாலெல்லாம் போட்டு வைக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவரைக்காய் தெரியும் ஏற்கனவே. அவரைக்காய் நம்ம வந்து மூணு தடவை இதில் காய்ப்பு பறிச்சிருக்கோம். இது நாலாவது தடவை பூக்களும் வந்து நிறைய இருக்குது. ஆனால் அடுத்து இன்னும் ஒரு முறை மட்டும்தான் பறிக்க முடியும்னு நினைக்கிறேன். இது நம்ம சமையலுக்கு வாங்குகிற புதினா கட்டிலேருந்து குச்சிகளை வச்சதுக்கப்புறமா அவ்வளோ புதினா வர ஆரம்பிச்சது. இந்த புதினா வந்து நம்ம ஒரு தொட்டியில் மட்டும் வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு தொட்டியில் சில படர்ற செடிகள்லாம் இருந்ததுன்னா அது கூட நம்ம புதினா இலையெல்லாம் நம்ம இந்த மாதிரி கீழே போடாமல், குச்சியை காம்பை கீழே போடாமல் தண்ணியில் ஒரு ரெண்டு நாள் அந்த குச்சியை போட்டு வச்சுருந்து அதில் சின்ன சின்ன வேர்கள்லாம் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து ஒரு நல்ல நிழல் பாங்காகவும் இருக்கணும், ரொம்ப வெயிலும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மண்ணுக்குள்ளே நல்லா இறங்குற அளவுக்கு நம்ம அந்த மண் லூஸாக இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் உங்களுக்கு இந்த புதினாலாம் நல்லா வரும். ஒரு மூணு நாலு தொட்டியில் புதினா செடியும் நான் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அவரைக்காய் வந்து நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்கு. இந்த பிஞ்சுகளோட இது இதனோட காய்ப்பு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இது நமக்கு வந்து நாலாவது முறையாக இப்போ நம்ம அடுத்து பறிக்க போகிறது. இது வந்து சொடக்கு தக்காளி. இந்த சொடக்கு தக்காளி நம்ம முருங்கை மரத்துக்கு கீழே தானாகவே வளர்ந்து ஒரு மூணு செடி போல் இருக்குது. சரி, காய் வந்ததுக்கப்புறம் அதை பழுத்ததுக்கப்புறமா பறிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டு வச்சுருக்கேன். இது எல்லா நிறைய தொட்டிலையும் இதுவும் சொடக்கு தக்காளி தானாகவே முளைக்கிது நமக்கு. இந்த தொட்டிலேயும் புதினாவும் ஒரு மூணு நாலு காம்பு போல் நட்டி வச்சேன், அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. ஒரு தொட்டி ஈரப்பதமும் அந்த மண் காயாமல் இருந்துச்சுன்னா செடிகள் வந்து வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணி தேங்கக்கூடாது. அதுபோல் நமக்கு எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கே வந்து நமக்கு ஒரு சின்ன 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 கீரையோ இல்லைன்னா இது போல் புதினா காம்பு இருந்ததுன்னா புதினா காம்பு நம்ம வைக்கலாம். சங்குப்பூ வந்து நமக்கு ஒரே ஒரு தொட்டியில் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு தொட்டிலேயே நமக்கு பத்து பதினஞ்சு பூ கிடச்சிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதனோட விதைகள்லாம் நான் இன்னும் நம்ம நிறைய சங்குப்பூ செடி வைக்கலான்னு பார்க்குறேன். ஒரு நாலஞ்சு சங்குப்பூ செடி சின்ன சின்ன பேக்கில் போட்டு வச்சுருப்போம். விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஒரே ஒரு தொட்டியில் தான் இது ஒரு நாலு செடி போல் ஒரே தொட்டியில் இருக்குது. அதனால் அடர்த்தியாக தெரியுது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இது நம்ம வெட்டி வெட்டி விட இதுவும் நல்லா நிறைய துளிர் விடுது. நிறைய துளிர் விட்டு நல்லா அடர்த்தியாக வளருது செடி. கொடி மாதிரி நான் மேலே ஏற்றாமல் ஓரளவுக்கு இது குத்து செடி மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு வெட்டி வெட்டி விடுறதுனால நிறைய துளிர் வச்சு இதுலேயும் நமக்கு பூக்கள் வந்து நிறைய கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. அடுத்து இது வந்து நம்ம கொடி உருளை வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தொட்டி. அந்த தொட்டிலையும் இதுலேயும் நம்ம புதினாவை குச்சியெல்லாம் நட்டி வச்சுருந்தோம். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள் அந்த புதினா. இது பசலைக்கீரை. பசலைக்கீரை நம்ம இதுக்கு முன்னால் வச்சுருந்தோம், அதை எடுத்தாச்சு. இது புதுசாக இப்போ விதை போட்டு இது வருது. இதுலேயும் பூவெல்லாம் வர ஆரம்பிக்குது. இதில் பசலைக்கீரை பார்த்திங்கன்னா இதுவும் பச்சை பசேர்னு இருக்குது. ஒரு செடி இருந்தாலே போதும், நல்ல கொடி மாதிரி நல்லா உயரமாக நல்லா நிறைய பக்க கிளைகள்லாம் இதுலேயும் நிறைய பக்க கிளைகள்லாம் வரும். ஒரு பத்து இலை இருந்தால் போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான கீரையை இதில் சமைச்சிடலாம். அடுத்து நம்ம காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நம்ம நிறைய தொட்டிகளில் போட்டு நம்ம பண்ணுறதுனால அது நிறைய தக்காளி நாற்றுலாம் வந்திருக்கு. இது வந்து பீர்க்கங்காய் செடி, பீர்க்கங்காய் விதையெல்லாம் நமக்கு முளைச்சிருக்கு. அப்போ வந்து நான் விதை நேர்த்தின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அதில் நிறைய விதைகள் எனக்கு முளைக்கவே இல்லை. சில விதைகள் மட்டும்தான் முளைச்சிருந்தது. ஒரு நாலஞ்சு பீக்கங்காய், சொரக்காய் இதெல்லாம் முளைச்சிருக்கு. அதெல்லாம் தனித்தனியாக தொட்டியில் எடுத்து நடவு பண்ணிட்டேன். இது முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரையும் நிறைய தொட்டிகளில் விழுது. இதுலேயும் நம்ம இன்னும் நிறைய சின்ன சின்ன செடிகள்லாம் ஒரு சின்ன சின்ன க்ரோ பேக்கில் போட்டு நான் வச்சு வீட்டுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் சில பேருக்கு நான் சில கீரைகள் இது மாதிரி நான் கொடுக்குறது. அதுபோல் நம்ம விதை நேர்த்தி பண்ணி விதையெல்லாம் போட்டு வச்சதில் வெண்டைக்காய் ஒரு ரெண்டு செடி வெண்டைக்காய் வந்திருந்தது. அதை வேறு வேறு தொட்டியில் எடுத்து நட்டி வச்சுருக்கேன். அகத்தி கீரை, அகத்தி கீரை ஒரு ஏழு செடி வந்திருக்கு. அதில் ஆறு செடி வந்து சில பேக்கெல்லாம் ரெடி பண்ணி அதில் வச்சுருக்கேன், நடவு பண்ணியிருக்கேன். சில கீரைகள்லாம் தானாக, இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரைலாம் சில தொட்டியில் தானாகவே வந்திருக்கு. வெள்ளை பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணி எல்லாமே தானாகவே வர கீரை. இது வந்து கருவேப்பிலை. எல்லாத்தையும் நான் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். இந்த கலவைக்கீரை மாதிரி நம்ம வைக்கலாம்னு சொல்லிட்டு. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம மண்ணை வந்து கிளறி விடணும். செடிக்கு சுற்றி வ மண்ணை நல்லா கிளறி விட்டிங்கன்னா மண் நல்லா லூஸ் கொடுக்கும். நம்ம ஊற்றுற தண்ணி நல்லா அடி வரைக்கும் இறங்கும், தண்ணி தேங்காது. வேர்களும் நல்லா அடி வரைக்கும் கீழே வரைக்கும் நல்லா உள்ளே போகும். அதனால் மண்ணை நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு காய்கறி வேஸ்ட்டோ இல்லை நம்மக்கிட்ட இருக்க தொழு உரமோ இதை வந்து நம்ம மண்ணில் சேர்க்கும்போது அந்த செடி வ செடியோட வேர் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ தான் உங்களுக்கு செடியோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். நம்ம காய்கறி வேஸ்ட்டை நம்ம செடிகளுக்கு போடுறதுனால, அந்த மண்ணில் கொண்டு போய் சேர்க்கறதுனால அதில் இருக்க சின்ன சின்ன விதைகள் கூட நமக்கு இப்போ தக்காளி நாற்றுலாம் நிறைய நம்ம தொட்டியில் நிறைய தொட்டியில் தக்காளி நாற்று இருக்குது. தக்காளி நாற்று, இப்போ இந்த கீரை ஆஞ்சிட்டு நம்ம போடுற அந்த காம்பு, இந்த இதெல்லாம் கீரை ஆஞ்சிட்டு போட்ட பொன்னாங்கண்ணி கீரை தான். இது எல்லாம் நமக்கு ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து நம்ம வேறு எதுக்காவது போடும்போது கீரை கலவைக்கீரையாக யூஸ் பண்ணிக்க முடியுது. இப்போ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இது நம்ம ஒரு இருபது லிட்ரு பக்கெட்டில் தான் வச்சுருக்கோம். இதில் நிறைய வெள்ளை அரளி எப்படி வருதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம காய் இந்த பூப்பு முடிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி விடுறது. ரெண்டாவது வந்து அதில் ஒரு ஒரு அரை அடிக்கு போல் நம்ம மண்ணை கிளறுவோம் பார்த்திங்களா. அந்த மண்ணை கிளறும்போது அது மேலே இருக்க சல்லி வேர் சின்ன சின்ன வேராக மெலிசாக இருக்கும். அந்த சல்லி வேர் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் நம்ம காய்கறி வேஸ்ட்டு கழிவை போட்டு மூடும்போது உங்களுக்கு நல்லா செடியோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். இப்போ இது வந்து கானா கீரை. இந்த கானா கீரைலாம் வந்து தானாக முளைக்கிறது. இதெல்லாம் நம்ம எதுவும் விதையே போடலை, ஆனால் தானாக முளைச்சி உங்களுக்கு அதுவும் நமக்கு வந்து கலவைக்கீரைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஒவ்வொரு செடியிலையும் வந்து சில காஞ்ச சருகு இலைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதையும் நம்ம மூடாக்கு மாதிரி செடிகளுக்கு தொட்டியில் போட்டு விடலாம். நம்ம மாடி தோட்டம்னு வச்சுருந்தாலே முட்டை கரைசல், அப்புறம் மீன் அமிலம், வாழைப்பழ கரைசல் இதெல்லாம் கண்டிப்பாக வச்சுருக்கணும். தேமோர் கரைசல் அடுத்தடுத்து நம்ம ஒரு வாரத்தில் இல்லை ஒரு பத்து நாளைக்குள்ள அடுத்தடுத்து நமக்கு கொடுக்குறதுக்கு இதெல்லாம் வச்சுருந்தோன்னா செடியில் நிறைய காய்களும் பூக்களும் நமக்கு கண்டிப்பாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து நான் இப்போ சாயந்தரம் போல் இதை பறித்தேன். செடி அவரையில் இதனோட காய்ப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ இது நான் உங்களுக்கு ஏற்கனவே இந்த செடியை காமிச்சிருப்பேன். வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூ பூத்து இப்போ இது திரும்ப காய் வச்சுருந்தது. இப்போ இதில் திரும்ப பூவே இல்லை, செடியெல்லாம் கொஞ்சம் வாட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் பறிச்சிட்டேன். இன்றைக்கி பறித்து அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் வெட்டி விட்டு திருப்பியும் நிறைய பூக்கள் வரலாம். ஆனால் நம்ம செடியை எடுத்துகிட்டு இதில் வேறு செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தான் இதை நம்ம இந்த செடியை எடுக்கணும். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக காயெல்லாம் இப்போ ஈவினிங் போய் காயெல்லாம் பறித்து விட்டுட்டு பறிச்சாச்சு. மொத்த காயும் பறித்து எடுத்தாச்சு. ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மற்ற அவரை செடி அவரையில். நாளைக்கு காலையில் கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கிறதுனால இன்றைக்கி சாயந்தரமே பறிச்சிருவோன்னு செடி அவரை, அப்புறம் கற்றாழை பூ, வெள்ளை அரளி எல்லாத்தையும் எல்லாத்தையும் கத்திரிக்காய் எல்லாத்தையும் இன்றைக்கே கொஞ்சம் பறிச்சாச்சு. இப்போ பறித்தது போக இதில் விதைக்கு மட்டும் விட்டு வச்ச செடி அவரையோட மட்டும்தான் இருக்குது. எல்லா காயும் பறிச்சாச்சு. அந்த செடி அவரையை நாளைக்கு தான் பார்க்கணும். அதை ஒன்று கட் பண்ணி விடவா இல்லை ஃபுல்லாக செடியை பிடுங்கிட்டு நம்ம அடுத்து வேறு ஏதாவது செடி போடலாமா அப்படின்னு சொல்லி அடுத்து நம்ம இந்த தொட்டியில் வேறு செடி வச்சாலும் செடி அவரை வைக்கக்கூடாது. அதாவது ஒரு தடவை நம்ம நடவு பண்ண செடியை அடுத்த முறை அந்த தொட்டியில் வேறு செடி தான் வைக்கணும், ஒரே செடியை வைக்கக்கூடாது. அப்போ அதனோட காய்ப்பு திறனும் அதனோட வளர்ச்சியும் ரொம்ப தட தடைப்படும். அதனால் மண்ணுக்கு நம்ம உரம் சேர்த்துட்டு வேறு ஒரு செடியை தான் எப்பயும் நம்ம வைக்கணும். சரியான நேரத்தில் நம்ம தண்ணி கொடுத்து அந்த செடிக்கு உரங்கள் கொடுத்து பூச்சி விரட்டியெல்லாம் தெளித்து நம்ம பராமரிச்சுட்டு வந்தாலே நமக்கு மாடி தோட்டம் வைக்கிறது ஈஸி தான். மாடி தோட்டத்தில் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் கண்டிப்பாக கீரையோ மற்ற காய்கறியோ ஒரு அவசர தேவைக்கு நமக்கு பயன்படுத்திக்க முடியும். ஆனால் பராமரிக்கிறது வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக எடுத்து பராமரித்தா மட்டும்தான் மாடி தோட்டத்தில் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஆரம்பத்தில் நம்ம ஒரு பத்து தொட்டி போல் தான் வச்சுருப்போம். ஆனால் போக போக நமக்கே தெரியாமல் நிறைய தொட்டிகள் வாங்கி சேர்த்து நம்ம நிறைய செடிகள் வைக்க ஆரம்பிச்சிருவோம். நல்ல விஷயந்தான். ஆனால் அதை பராமரிக்கிறது நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு நாளும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது இல்லாமல் நம்ம எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு போனால் கொடுக்கறது. நம்ம பாருங்கள், இதில் நெல்லிக்காய் வச்சேன்.
நெல்லிக்காய் ரெண்டே ரெண்டு கிளை தான் இருந்தது அவங்க கல்யாண வீட்டில் கொடுத்தது. இப்போ அவ்வளோ கிளைகள் வந்து நல்லா செ அந்த தொட்டியை தாண்டி மேலே வரைக்கும் வந்துருச்சு. கற்றாழை கற்றாழையிலையும் நம்ம மாடி தோட்டத்தில் பூ வந்திருக்கு. அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். கற்றாழை பூ வந்து இது நமக்கு நாலாவது முறையாக வருது. அந்த பூக்களையும் நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அதை பறித்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். பொரியல் செய்கிறோன்னா அந்த பொரியலில் இந்த பூக்களை எடுத்து சேர்த்து போட்டுக்கலாம். எந் எந்த அளவுக்கு கத்தாழையில் சத்துக்கள் இருக்கோ அதே போல் பூக்களும் நமக்கு வந்து நல்ல சத்துக்கள் நிறைஞ்ச ஒன்று தான். அதனால் பூக்களை வேஸ்ட்டாக விட்டுட்டோன்னா அப்படியே காஞ்சி கீழே விழுந்துடும். அதையும் நம்ம எடுத்து பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கற்றாழையில் அவ்வளோ சீக்கிரம் பூ வராது, ஏன்னா ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மாடித்தோட்டத்தில் கற்றாழையில் சீக்கிரம் பூ வந்துருச்சு. இது கொடி உருளை. இந்த கொடி உருளை வந்து ஒரு ஒரே க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன் நான். ஒரு மூணு கிழங்கு வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு மூணு நாலு வாட்டி கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஆரம்பிக்கும் போதே கீரை வகைகள் ஆரம்பிங்க. முடக்கத்தான் கீரை, அப்புறம் பசலைக்கீரை, இது மாதிரி சின்ன சின்ன புதினா கீரை, இது மாதிரி சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சாலே போதும். ஏன்னா அதுகள் அது வந்து ரொம்ப வேரெல்லாம் ஆகாது. அப்போ நம்மளால் ஈஸியாக பராமரிக்க முடியும். நமக்கு வீட்டுக்கு தேவையானதையும் நம்மளால் எடுத்துக்க முடியும். மாடித்தோட்டம் அமைக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சதுன்னா மாடித்தோட்டம் அமைங்க.